நானும் என் தம்பியும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்குவோம். நாங்க சண்டை போட்டுக்கிறதுக்கு காரணமே தேவைப்படாது. இப்படி காரணமே இல்லாம பல தடவை நாங்க அடிச்சுக்கிட்டோம். ஆஹ் கையில கிடைக்கிற அண்டா குண்டா தொடப்பம் எது கிடைச்சாலும் எடுத்து மாத்தி மாத்தி அடிச்சுக்குவோம். ஆனாலும் அந்த செருப்புல அடிச்சுக்கிற மாதிரி சுகம் வேற எதுவுமே கிடைக்காது. இப்படி சமீபத்துல எங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டுருச்சு. நானும் போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்ப சுரேஷ் உலக அதிசயத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம டி நகருக்கு கூட்டிட்டு போனாரு. Hey, world's biggest chappal showroom in Chennai அப்படின்னு மல்லியான காட்டுறாரு. ஷோரூமை பார்த்தோன்னே I was just stunned. அடுத்த செகண்ட் தம்பி கால் அடிச்சிட்டேன். டே பீப் பீப் போற பீப், எவ்வளவு பெரிய செப்பல் ஷோரூம் தான், அவ்வளவு செருப்பு இருக்கு. செருப்பு வாங்கினா சாணி கூட தர்றாங்க. சாணியில முக்கி முக்கி மாத்தி மாத்தி அடிச்சுக்கலாம்டா. அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, we are just ஃபைட்டிங்ல காலையில தான் செருப்பால் அடிச்சுக்கிட்டோம். சந்தோஷத்துல மறந்துட்டனே. மல்லியான் எங்க உள்ள இருக்கிற உணர்வை வெளிக்கொண்டு வந்துருச்சு.